ஐயா வசந்தாண்ணா கூட்டினா சொன்னீங்களேண்ணா.
ஏய், இவங்கள ஏன்டா கூட்டின்னு வந்த?
நோ, நீங்க தானே கூட்டினா சொன்னீங்க.
நான் கூட்டினார் சொன்னா?
ஆமாண்ணா, இவங்க பேர் நித்யாண்ணா, இவங்க பேர் கல்யாணிண்ணா.
ஆ ஆ
நான் இப்ப கூட ஞாபகம் வரல, இவங்க பேர் நித்யா, இவங்க பேர் கல்யாணி, இப்ப கூட ஞாபகம் வரல.
நான் எப்படா இவங்கள கூட்டினார் சொன்னேன்?
நோ, அப்படியே யோசிச்சு பாருங்க.
யோசிச்சு பார்க்கவா?
வசந்தாண்ணா, நான் வசந்தாண்ணா எங்க இருக்கீங்க? நோ வசந்தாண்ணா, என்னண்ணா பண்றீங்க?
ஒண்ணும் இல்லடா, சும்மா தான். அது ஏன்னா ஆடு மாடு எதனா இறங்கி மேய்தான் பார்க்கலாம் தான் வந்திருந்தேன்னா.
நானும் சும்மா தானே உங்க பாக்கத்துல வந்திருந்தேன்.
ம் ம், சரி.
என்னண்ணா சேனல்ல வீடியோ பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது, ஏதாச்சும் ஒரு வீடியோ எடுக்கலாம் வாங்கண்ணா.
ஆமாடா, எனக்கு வீடியோ போட்டு ரொம்ப நாள் தான் ஆகுது. சரி, இன்னைக்கு நம்ம சூப்பரா ஒரு வீடியோ ஒன்று போடுவோம் இன்னைக்கு. நான் சொல்றதை மட்டும் நீ போய் எடுத்துன்னு வா.
ம் போடலாம்,
இன்னைக்கு நம்ம வீடியோ போட்டுடலாம், ஓகேவா?
கன்ஃபார்ம் போடலாம்.
ஆ சரி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. நித்திய கல்யாணி சொல்லு பார்க்கலாம்.
நித்திய கல்யாணி.
நித்திய கல்யாணி இப்போ கொண்டு வாண்ணா.
ஓகே டன்,
இன்னைக்கு கொண்டு வர அவங்கள வச்சு இன்னைக்கு வீடியோ எடுக்கிறோம்.
சம்பவம் பண்றோம்.
ம் கொஞ்சம் சீக்கிரம் வாடா, பொழுது போய் நேரம்.
ஓகே நான் சீக்கிரமா வந்துடுறேன்.
டேய், நான் இவங்கள கூப்பிட்டு வர சொல்லடா.
என்னது இவங்களை கூட்டினா சொல்லியா?
ஐயோ
ஒன் சைடு வீட்னா கேர்ள்ஸ் நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க, நம்ம அப்புறமேட்டுக்கா மீட் பண்ணலாம். போயிட்டு வாங்க, பாய். நோ என்னடா நீ, நானே கஷ்டப்பட்டு இந்த ஊர் ஃபுல்லா தேடி ரெண்டு யங் கேர்ளையும் கூட்டின்னு வந்தா நீ வேற அசால்ட்டா அமைச்சிட்ட.
டேய், நான் போய் நித்யாவையும் கல்யாணியும் போய் உனக்கு கூட்டின்னு வர சொல்லடா. நித்திய கல்யாணி செடி எடுத்துன்னு வர சொன்னேன்டா.
என்னது நித்யா கல்யாணி செடி இருக்கானா?
ஏய், அப்படி ஒரு செடி ஒண்ணு இருக்குதுடா. அந்த செடியை பத்தி சொல்ற, நீ பேச்ச கேட்டு தெரிஞ்சுக்க.
ஓகேண்ணா.
நித்திய கல்யாணி இது சாதாரணமாக எல்லா இடங்களிலும் வளரக்கூடிய ஒரு செடி. இதன் அறிவியல் பெயர் Catharanthus roseus ஆகும். இந்த தாவரம் அப்போசைனேசி குடும்பத்தைச் சேர்ந்தது. நித்திய கல்யாணி நயனதாரா அல்லது பட்டிப்பூ, சுடுகாட்டு மல்லி என்றும் சுடுகாட்டு பூ என்றும் அழைக்கப்படும் செடியாகும்.
மடகாசுகரில் மட்டுமே காணப்பட்ட ஒரு வகை செடியாக இருந்தது. பின்னர் இது வெப்பமண்டல பகுதிகளுக்கும் மென் வெப்பமண்டல பகுதிகளுக்கும் பரவியது. இச்செடியின் பூ வெள்ளை நிறத்திலோ இளஞ்சிவப்பு நிறத்திலோ காணப்படும். பூவிதழ்கள் கூடும் நடுப்பகுதியில் அடர்ந்த சிவப்பு நிறமாக காணப்படும். இந்த செடி ஏறத்தாழ ஒரு மீட்டர் உயரம் வளரும். இரு மாதங்களில் அறுபது முதல் எண்பது சென்டிமீட்டர் உயரம் வளரும் செடியாகும். இதன் இலைகள் நீள்வட்ட வடிவில் இரண்டு புள்ளி ஐந்து முதல் ஒன்பது சென்டிமீட்டர் நீளமும் ஒன்று முதல் மூணு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் அகலமும் கொண்டதாக இருக்கும். அகலமாக இருக்கும் இந்த இலையின் மேற்பரப்பு பளபளப்பாகவும் நுண்மயிர்கள் இல்லாமலும் இருக்கும். இலைகள் எதிரெதிராக அமைந்திருக்கும். இலை காம்பு ஒன்று முதல் ஒன்று புள்ளி எட்டு சென்டிமீட்டர் நீளம் இருக்கும். இலையின் நடு நரம்பு வெளிரிய பச்சை நிறத்தில் இருக்கும்.
இப்போது நாம் நித்திய கல்யாணி தாவரத்தின் மருத்துவ பயன்களை பற்றி காண்போம்.
எளிதில் நோயை குணமாக்கும் ஆற்றல் கொண்ட மூலிகைகளில் முக்கியமானது நித்திய கல்யாணி. முக்கியமாக மனிதர்களின் இன்றைய பெரும் சவாலான சர்க்கரை நோய் அளவை குறைக்கும் தன்மை கொண்டது இந்த மூலிகையாகும். நித்திய கல்யாணி இலை, பூ ஆகியவற்றில் இருந்து புற்றுநோய்க்கான மருந்துகள் தயாரிக்கப்படுகின்றது. மார்பக புற்றுநோய்க்கு மருந்தாகிறது. புற்றுநோய்க்கும் அருமருந்தாக அமைந்திருப்பதே அதன் ஆச்சரிய குணம். மேலும் உயர் இரத்த அழுத்தங்களை குறைக்க வல்லது. புண்களை விரைந்து ஆற்றும் தன்மை கொண்டது. நித்திய கல்யாணி செடியின் வேர்பகுதியை எடுத்து சுத்தம் செய்து அதனுடன் மிளகு, சீரகம் இரண்டையும் வெறுகடி அளவு சேர்த்து நீர் விட்டு நன்கு காய்ச்சி பருகி வந்தால் பல்வலி, உடல்வலி ஆகியவை குணமாகும். நீரிழிவுக்கு இதன் வேர்பொடியை தினசரி அரை டீஸ்பூன் வெந்நீரில் சாப்பிட்டு வர வேண்டும். மலரை கஷாயம் போட்டு குடிக்க பசியின்மை, அதிக பசி, அதிக தாகம் போன்றவை குணமாகும். நித்திய கல்யாணி பூக்கள் பத்து எடுத்து அதனுடன் சிறிது மிளகு சேர்த்து காய்ச்சி குடிப்பதால் ஆஸ்துமா எனும் மூச்சிரைப்பு குணமாகும். நித்திய கல்யாணி பூக்களை பத்து எடுத்து ஒரு டம்ளர் நீர் விட்டு காய்ச்சி வடிகட்டி கண்களை கழுவ கண் நோய்கள் குணமாகும். நெற்றிக்கட்டிகளை கரைக்கும் தன்மை உடையது நித்திய கல்யாணி. நித்திய கல்யாணி பூக்கள் பத்து வரை எடுக்கவும். இதனுடன் கால் ஸ்பூன் கருஞ்சீரகம் சேர்க்கவும். ஒரு டம்ளர் அளவுக்கு நீர் விட்டு கொதிக்க வைக்கவும். இதை வடிகட்டி குடித்து வர சீல் பிடித்த புண்கள், ஆறாத புண்கள் விரைவில் குணமாகும். ஒரு பாத்திரத்தில் இரண்டு பங்கு தேங்காய் எண்ணெய் எடுத்தால் ஒரு பங்கு நித்திய கல்யாணி இலையை சேர்த்து தைல பதத்தில் காய்ச்சவும். இதை ஆற வைத்து வடிகட்டி புண்கள் மேலே பூசுவதால் நல்ல பலன் கிடைக்கும். சீல் பிடித்த புரையோடிய மற்றும் இரத்தம் கசிகின்ற புண்கள் விரைவில் குணமாகும். நித்திய கல்யாணியின் வேரை இருபது கிராம் அளவிற்கு எடுத்து சுத்தப்படுத்தி அரை லிட்டர் நீரில் போட்டு கொதிக்க விட வேண்டும். அந்த குடிநீர் இருநூறு மில்லி லிட்டராக சுண்டும் வரை காய்ச்சி பின் ஆற வைத்து வடிகட்டி கொள்ள வேண்டும். இதை காலை மாலை என இரு வேளைகளில் நாற்பது மில்லி முதல் நூறு மில்லி வரை நோயின் தன்மைக்கேற்ப வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். இவ்வாறு செய்வதால் உங்களது மாதவிடாய் சுழற்சி நேர்த்தியாகிவிடும். குறிப்பு: இவையாவும் சித்த மருத்துவரின் ஆலோசனைப்படி செய்வது நல்லது.
அண்ணா, வழக்கமா சொல்றது கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம Atrangarai சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலாம் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கு, மறக்காம பாருங்க. உங்களுக்கு ஏதாச்சும் பிளான்ட்டை பத்தி தெரிஞ்சிருக்கணும்னா கமெண்ட் கேளுங்க, சொல்றோம். பாய் பாய்.